சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய கட்சி ஓபிஎஸ் அறிவித்தார். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கும் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அதிமுக தொண்டர்கள் உரிமை கழகமாக மாறியுள்ளதாக ஓபிஎஸ் அறிவித்துள்ளார். மூன்று ஆண்டுகளாக கொடுத்த ஆதரவு, தியாக உணர்வு செயல்பாடுகளுக்கு நன்றி கடன் பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனை மேம்படுத்தும் விஷயமாக உணர்வு செயல்பாடுகளுக்கு நன்றி கடன் இருப்பதன் மட்டுமின்றி அது மட்டுமின்றி இன்னும் ஒரு மாதத்தில் அதிமுக இணையாவில் தனி கட்சியை உருவெடுப்போம் என ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். இதனை மேம்படுத்தும் விஷயமாக ஓபிஎஸ் என்ன சொல்ல வராரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் இணையா என்னை வந்து சேர்த்துக்கல அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து புதிய கட்சியை உருவெடுப்பேன். அதில் வந்து சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோர் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்களை வந்து சேர்த்து நான் ஒரு புதிய கட்சி ஆரம்பித்து முன்னணி முன்னணியில் வருவேன் அப்படின்ற பட்சத்தில் சொல்லியிருக்கார் ஓபிஎஸ். இதில் மேம்படுத்தும் விஷயமாக ஓபிஎஸ் வந்து தாவேக்காவுடன் இணைவதை பற்றி ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று போய் கொண்டிருக்கிறது. இது என்னவென்று பார்த்தால், தவெகவின் தலைவர் விஜய் அவர்களுடைய ரகசிய பேச்சுவார்த்தை பேசியதாக நம்மளுக்கு தகவல் கிடைத்திருக்குதுங்க. இதனை மேம்படுத்தும் விஷயமாக ஓபிஎஸ் அவர்கள் திமுகவுடன் பேசியிருந்தார். இதற்கு முன்பு திமுகவில் வந்து அவர் வந்து இணைந்தார் அப்படின்னா அவருக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கும். போஸ்டிங்கில் அவர் இன்னும் டெவலப் ஆகலான்ற பட்சத்தில் அவர் வந்து திமுகவில் வந்து பேசியிருக்காரு. இதனை மேம்படுத்தும் விஷயமாக ஓபிஎஸ்க்கு ஹா ஆஃபர்ஸ் லெட்டர் வந்துட்டு தான் இருக்குங்க. அவர் வந்து எது முக்கியமான புள்ளியாக இருக்கும், ஒன்று தாவேக்காவா இல்லை திமுகவா, இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையே எது நம்மளுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி ஸ்டக் அவுட்டாக நிற்கிறாங்க. ஏன்னா இதனை மேம்படுத்தும் விஷயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் ஓபிஎஸ் தாங்க கூட்டணியை சேர்த்து வச்சிருக்காரு. இவர் இருந்தால் ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கிறாரு அப்படின்னு தான் கருதப்பட வேண்டும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி கூட அவ்வளோ மவுசு இருக்கா இல்லையான்லாம் தெரியாதுங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கு பலவிதமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வரக்கூடிய காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.